அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இரண்டாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்று விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு சிம்மலக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு அடிக்கடி உடல்நல பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கா? தீராத நோயா இருக்கு, நம்ம எப்பதான் சரியாகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எவ்வளவோ மருத்துவமனைகள் போயும் எவ்வளவோ கோவில் போயும் சரியாகல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு கெட்ட நேரம், ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். அப்படி இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுய முயற்சியை சார்ந்திருங்கள். இன்று அதனால் நம்பிக்கை உங்களுக்கு அதிகரித்து பல ஆச்சரியங்களை ஏற்படுத்தலாம். செயல்களை இன்று சாமர்த்தியமாக கையாளுங்கள். பணியை பொறுத்தவரை பணி சூழல் சிறப்பானதாக இருக்கும். உங்கள் மீது நம்பிக்கை வைத்து பணியாற்றுங்கள். நெருக்கமானவர்களாக இரு இருப்பவர்களை கூட கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடலில் இருக்கக்கூடிய குறைபாடு காரணமாக உறவில் இணக்கம் கெட்டு போகலாம். இன்று கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. வரவிற்கும் செலவிற்கும் இடையிலான இடைவெளி உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி, கால்வலி, முதுகுவலி போன்று உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. யோகா பழகுவது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அணுகுமுறையில் யதார்த்தம் வேண்டும். இன்று நன்றாக திட்டமிட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மிதமானதாக பல பயனுள்ள பலன்களை கொடுக்கும். பணிகளின் சுமை அதிகமாக காணப்படலாம். சமாளிக்கக்கூடிய வழிமுறைகளை தேடுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இணக்கமான நிலை உங்களுக்கு இருக்காது. அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிக்கான அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படலாம். எனவே இன்று நிதி விஷயங்களை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் ஏற்படக்கூடிய எரிச்சல் காரணமாக கவலை ஏற்படலாம். இன்று செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களுடைய மனம் அமைதியாக இருக்கும். நீங்கள் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். நீங்கள் நற்பெயரை சம்பாதிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படுகிறது. குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகம் மூலமாக பணம் சம்பாதிப்பீர்கள். இன்று சேமிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தை சரிபார்த்து கொள்ளுங்கள். இன்று தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய காரியங்களை எளிதாக செய்து முடிப்பீர்கள். அதிக நண்பர்கள் மற்றும் தொடர்புகளை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் நற்பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப நல்லுறவை பேண குடும்பத்தினருடன் அனுசரித்து போக வேண்டியது மிகவும் நல்லது. இன்று உங்களுக்கு மிகவும் நெருங்கியவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக உள்ளது. நிதி சம்பந்தமான சில முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குடும்ப அங்கத்தினர்களுடன் மருத்துவ செலவு செய்ய நேரிடலாம். இன்று கவலை ஏற்படும் நாளாக அமையலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கும் அதை அடைவதற்கும் இடையே இடைவெளி நீங்கி க வளர்ச்சி பெறுவீர்கள். அணுகுமுறையில் யதார்த்தத்தை கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் சில மாற்றங்கள் காணப்படலாம். இன்று பொறுமை அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறவினர்களிடம் நல்ல குறைந்த ந- நல்லிணக்கமே காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சிக்கு சாதகமான நாள் அல்ல. பணத்தை கவனமாக செலவு செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமாக இருக்க நல்ல உறவு முறையை பின்பற்ற வேண்டும். இன்று முட்டி மற்றும் மூட்டு வலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, மொத்தத்தில் இன்றைய நாள் உங்களுக்கு சி- மிகவும் சிறப்பான நாளாக அமைகிறது. சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். நேரமும் கவனமும் மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை சவாலான பணிகள் செய்ய வேண்டி இருக்கலாம். அதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நெருங்கிய குடும்ப உறவினர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். நட்பான அணுகுமுறை உங்களுக்கு நல்ல நன்மையை பெற்றுக் கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். ஸ்திரத்தன்மையை பராமரிக்க செலவுகளை கவனித்து செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் சளி உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஓய்விற்கு இன்று நேரம் ஒதுக்குவது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் மற்றும் கீழ் பணிபுரிவர்களுடன் ஆதரவு உங்களுக்கு கொடுக்கலாம். இன்று நட்பெயர் பெறக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப அங்கத்தினர்களிடம் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த வேண்டும். மோதல்களுக்கு வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கையாள்வதை கவனமாக உணர வேண்டும். அலட்சியமாக இருந்தால் பண இழப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் குறைந்து காணப்படுகிறது. உணவில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமநிலையோடு காணப்படுவீர்கள். உங்களுடைய அணுகுமுறையில் நீங்கள் புதிய தொடர்புகளை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியின் மூலமாக நற்பெயர்களை பெறுவீர்கள். இது உங்களது தகுதியை நிரூபித்து காட்டும். குடும்பத்தை பொறுத்தவரை அமைதியும் மகிழ்ச்சியும் காணப்படுகிறது. நண்பர்கள் உங்களுக்கு நல்லாதரவு தருவார்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி நன்றாக இருக்கும். நண்பர்களுடைய பிறந்த நாள் போன்ற விசேஷங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாகவும் திருப்திகரமானதாகவும் சந்தோஷமாகவும் காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். முயற்சிகளை சார்ந்து செயல்படுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நற்பெயர் பெறுவீர்கள். விரும்பி பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தாருடன் நல்லுறவு பராமரிப்பதற்கு உகந்த நாள். காதல் ஜோடி என்று பரஸ்பரமான ஒற்றுமையோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத வகையில் பணவரவு காணப்படுகிறது. பூர்வீக சொத்து காப்பீடு இது மூலமாக இன்று சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு மிகவும் நன்மையை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று திட்டமிட்டு செயல்பட வேண்டியது சிறப்பு. இதன் மூலமாக மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்புள்ளது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சிக்கனமாக இருக்க வேண்டியது நல்லது. இன்று மகிழ்ச்சி காணக்கூடிய நாளாகவும் வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய நாளாகவும் அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சீராக இருப்பதற்கு செலவுகளில் அதிகமான கவனம் செலுத்துவது சிறப்பு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் பல்வலி போன்ற பிரச்சனைகளுக்கு வாய்ப்பிருப்பதால் ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்தே காணப்படும். குடும்பம் மற்றும் அதனுடைய வளர்ச்சி சம்பந்தமான பொறுப்புகள் காணப்படும். பயணங்கள் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்படலாம். கவனத்தில் கொள்ள வேண்டிய நிறை இன்று நிறைய பொறுப்புகள் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் தொடர்பாடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக உடன் பிறந்தோர் மற்றும் உறவினர்களுடன் சச்சரவு ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. வரவும் செலவும் இணைந்தே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கால்களில் வலி ஏற்பட ஏற்படும் காரணத்தால் இன்று அசௌகரியமாக உணர்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று சுய வளர்ச்சிக்காக தொடர்ந்து முயன்றால் இன்றைய நாளை நீங்கள் வெற்றிகரமான நாளாக மாற்ற முடியும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தை பொறுத்தவரை குழந்தைகளுடைய முன்னேற்றம், வளர்ச்சி இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உடன் பிறந்தோருடைய ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் பலன்கள் கலந்து காணப்படும். ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். சக பதி பணியாளர்களுடைய உறவாடும் பொழுது கவனத்தோடு இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாளாக அமைகிறது. நிதி சம்பந்தமாக முக்கியமான முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தின் காரணமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.